சுட்டி குழந்தைங்கள திட்டி என்னங்க ஆக போகுது? குழந்தைங்க கிட்ட இருந்து குழந்தை பருவத்தை பறிக்காமல் இருக்கிறதே பெரிய சுதந்திரமாக நான் நினைக்கிறேன். இன்றைக்கி மாதத்தில் வர டென்டல் செக்கப்புக்கு கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் எனக்கு டென்டல் முடிய தான் போகுது. விக்னேஷ் பல் மருத்துவமனைக்கு தான் போயிருந்தேன். டாக்டர் இன்னைக்கு எடுத்துடலாமே அப்படின்னாரு. டாக்டர் இன்னும் ஒரு டென் டேஸ் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி திரும்பவும் டைட் வச்சுட்டு வந்துட்டேன். வர வழியில் மறக்காமல் அந்தோனியார் சர்ச் போயிடுவோம். நான் ஏத்திஸ்டாக இருக்கலாம், ஆனால் எகெயின்ஸ்ட் கிடையாது கடவுள்களுக்கு. மூட நம்பிக்கையாக மாறப்போ தான் அதுக்கு மாற்று கருத்து சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் காலைல ரொம்ப சிம்பிளாக கம்மங்கூழ் குடிச்சாச்சு. கம்மங்கூழ் கடையில் பக்கத்துலேயே இந்த தென்னங்குருத்தும் வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி ஒரு புது இன்ஃபர்மேஷன். இந்த தென்னம் பூக்கள் அந்த விதைகள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி ஒரு ஏழு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் போகுமா. கம்மங்கூழ் கடைக்காரனா தான் சொன்னாங்க. இன்றைக்கி ஒன் பார்ட் பருப்பு சாம்பார் வச்சேன். கூட கொஞ்சம் கடிச்சிக்க ஊறுகாய், முட்டை, மிச்சர்னு செம சந்தோஷமாக சாப்பிட்டோம். தங்கச்சிமாவும் வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் ஜாலியாக அரட்டை பேசிட்டு ஈவினிங் ஒரு டீயோட இந்த டே முடிஞ்சுது.